விருதுநகர் தொகுதி என்பது மிக பிரமாதமான ஒரு தொகுதி. அந்த தொகுதியில் போட்டியிடும் போட்டியாளராக விஜயபிரபாகரன், மாணிக் தாகூர், ராதிகா சரத்குமார். இப்போ பிரச்சாரமெல்லாம் அங்கு சூடுபிடியாக போய் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் விஜயபிரபாகரன் அவர்கள் பிரச்சாரமோ சூடுபிடியாக போய் கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் ராதிகா சரத்குமார் அவர்கள் பைக் டிராவல் பண்ணிக்கிட்டே பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். மாணிக்க தாகூர் அவர்களோ அந்த பக்கம் பிரச்சாரம் அவர் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதில் என்ன ஒரு நிலவரம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அங்கு பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் ராதிகாவா விஜயபிரபாகரனா மாணிக் தாகூரா என்ற போட்டி நிலவரத்தைப்படி பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் மாணிக் தாகூர். மாணிக் தாகூர் என்னன்னா விஜயபிரபாகரனை தோற்கடிக்கிறதுக்காண்டி அங்கு உள்ள மக்களுக்கெல்லாம் பணத்தை ஆ வாரி வாரி கொடுக்குறாரு. ஒரு துண்டு சீட்டு மாதிரி ஒன்று இருக்குது. அந்த சீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா காசை வச்சு அப்படியே கொடுக்குறாங்க. அங்கே நிலவரம் பார்த்தீங்கன்னா இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. இது என்னன்னா அங்கே இந்த மாதிரி அவர் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இது ஒரு பெரிய அதிகாரிக்கே இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்குது. என்ன, அந்த சீட்டுக்கு பின்னாடி காசை வச்சு வச்சு எல்லா மக்களுங்க பெண்களுக்கு பூரா காசை வச்சு இறைக்கிறாரு. இதில் எல்லா மக்களும் வாங்குறாங்க. மக்களே, வாங்குறது பிரச்சனை இல்லை. மாணிக் தாகூர் அவர்கள் சில விஷயங்கள் செய்திருக்கலாம், சில விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் இருக்கட்டும், இத்தனை ஆண்டுகள் அவர் இருந்திருக்கிறாரு. உங்களுக்கு என்ன சிறப்பாக பண்ணியிருக்காருன்னு கொஞ்சம் சிந்திங்க. விஜயபிரபாகரன் அவர்களுக்கு ஒரு முறை இந்த ஆதரவு கொடுங்க. ஏம்னா நீங்கள் யோசித்து பணத்தை வாங்கிக்கோங்க. பணத்தை உங்கள் காசு நீங்கள் விடாதங்க. உங்கள் காசை வாங்கிட்டு நீங்கள் முரசு சின்னத்துக்கு வாக்களிங்க. நம்ம விஜயபிரபாகரன் அவர்களை எல்லாம் இந்த கடவுள் தான், கேப்டனோட அருளால் தான் அவர் வெற்றி பெற வேண்டும். ஏம்னா பணம் பணம்னு மக்கள் அலையும் போது பணத்துக்கு அடிப்படையாக பணத்தை போட்டு ராம் மாணிக் தாகூர் அவர்கள் விஜயபிரபாகரனை வீழ்த்துவதை காட்டி நிறைய ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அந்த கடவுள் கையில் தான் இருக்குது நமது விஜயபிரபாகரன் அவர்களை காப்பாற்றுவது. மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கிறதும் அந்த கடவுள் தான். என்ன நியாயம் தர்மம் என்று சொல்வதை விட இவங்க பண்ணுற அநியாயத்தை பாருங்கள். காசை வாங்கிட்டு முரசு சின்னத்தில் அந்த ஒரு முறை வாக்களிங்க தாய்மார்களை, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளை.